Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது நம்மளுடைய பரம்பரையில் வந்து எல்லாருக்கும் வந்து கரெக்டு டைமாக திருமணம் நடக்கணும்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு தானத்தை வந்து பண்ணிடுங்க. ஏதாச்சும் ஏழை பெண்ணுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவி வந்து திருமண உதவி வந்து பண்ணுங்க. திருமண உதவினா உங்களால் முடிந்த வந்து சேலை, அப்புறம் வந்து முடிந்த அளவு வந்து காசு பணம், நீங்கள் வசதியானவங்கன்னா வந்து நகை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து தரலாம். இல்லைங்க நான் இதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஏதாச்சும் வந்து கல்யாண வேலைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வந்து ஆள் இல்லாமல் இருப்பாங்க. நான் சப்போர்ட்டாக இருக்கேன், நான் உங்களுக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு ஆறுதலாக வந்து நாலு வார்த்தையை வந்து கூறி அந்த பொண்ணுக்கு வந்து அந்த குடும்பத்தில் வந்து இருக்கவங்களுக்கு வந்து ஆறுதல் கூடி ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது கூட வந்து ஒரு வகையில் புண்ணியம்தான். காசு பொருள் நகை இருக்கவங்க வந்து தானம் வந்து பண்ணலாம். இல்லைங்க இதனாலலாம் என்னால் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து நான் இருக்கேன், நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பண்ணுறது கூட வந்து ஒரு புண்ணியம் காரியம்தான். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய பரம்பரையில், அடுத்தடுத்து வந்து உங்களுடைய பரம்பரையில் வந்து பிள்ளைங்க இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் வந்து கரெக்ட் டைமில் வந்து ஆயிரும். அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.